அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வ கணேஷ். நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சிஏ. 1988இல் சிஏ பாஸ் பண்ணேன். Fortunately the first attempt, both inter and final ரெண்டு குரூப்பும். இந்த பதிவின் வாயிலாக நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, சிஏங்கிற படிப்பு எப்படி, அது படிக்கலாமா வேண்டாமா, அது யார் படிக்கலாம், அதில் என்ன சேலஞ்சஸ் இருக்குது, என்ன பண்ணால் படிக்கலாம், இல்லை என்ன பண்ணால் படிக்கக்கூடாது, what are the dos and don'ts அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். அதாவது இந்த கோர்ஸ் படித்தா கவர்மெண்ட்டில் வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, கவர்மெண்ட்லேயே இப்போ நிறைய சிஏ எடுக்கிறாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை, நிறைய சிஏ எடுக்கிறாங்க. ஆனால் அரசு துறைகளில் பொதுவாக என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னா, ப்ரொஃபஷனல் நான் ப்ரொஃபஷனல்னு பிரிக்க மாட்டாங்க. என்னுடைய நண்பரே ஒருத்தர் சிஏ அரசு பணியில் இருக்கார். அவரை சிஏங்கிற ஒரு வேலையை அவங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க, வேறு ஏதாவது ஒர்க் கொடுப்பாங்க. ஸோ அதனால் உங்கள் விருப்பம்தான். அரசு பணியில் கிடைக்கக்கூடிய மரியாதை அதை விட வருமானத்தை விட உங்களுக்கு இல்லை அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆனால் அரசு பணி போகக்கூடாதுன்னு இல்லை, தாராளமாக போகலாம். சிஏ முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஆனவங்க இருக்காங்க, சிஏ முடிச்சுட்டு ஐபிஎஸ் ஆனவங்க இருக்காங்க, சிஏ முடிச்சுட்டு டாக்டர் ஆனவங்க இருக்காங்க, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணலாம். ஸோ நீங்கள் கவர்மெண்ட் கம்பெனிஸ் நிறையா கம்பெனியில் இன்றைக்கி சிஏ எடுக்கிறாங்க, நல்ல டிமாண்ட் இருக்குது. ஸோ அந்த துறையில் போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த முடிவு எப்போ எடுக்கிறது பெட்ரு அப்படின்னா, நீங்கள் 10th முடிச்சோன்னே எடுக்கிறது பெட்ரு, நான் சிஏ படிக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ +1 +2ல் காமர்ஸ் குரூப் எடுத்து படித்தா பெட்டரு. டிகிரிக்கு போகாமல் டைரெக்டாக வர்றது பெட்ரு. +2 முடிச்சுட்டு டைரெக்டாக டிகிரிக்கு போகாமல் டைரெக்டாக வர்றது பெட்ரு. அதுக்காக டிகிரிக்கு போயிட்டு வரக்கூடாதுன்னு இல்லை, அந்த ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகிடுது. என்ன காரணம்னா, இந்த கோர்ஸுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் தேவைப்படுது. +2 வரைக்கும் அந்த பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நார்மலாக ஒரு காலேஜில் போய் ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ந்துட்டா அந்த ஹார்ட் ஒர்க் வந்து குறைஞ்சி போகுது, அவங்களுடைய அந்த அப்பிடைட் குறைஞ்சி போகுது. திரும்ப நீ +2 மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் டைரெக்டாக +2லேருந்து சிஏக்கு வர்றது ரொம்ப நல்லது, உங்களுக்கு டைமிங் சேவ் ஆகும். ஆனால் இப்போ ஒரு சிலர் நினைக்கிறாங்கன்னா எனக்கு காலேஜ் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப லிமிட்டட் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க இது டிகிரி படிக்கும்போதே சிஏ ஜாயின் பண்ணிவிடுவாங்க. டிகிரி ஃபஸ்ட் இயரில் என்ன செய்வாங்க, they will clear foundation course. Degree second இயரில் சிஏ இன்டர்மீடியட் ஒரு குரூப் கிளியர் பண்ணிவிடுவாங்க. சிஏ தேர்ட் இயரில், சாரி பிகாம் தேர்ட் இயரில் CA intermediate second group clear பண்ணுவாங்க. ஸோ அவங்க பிகாம் முடிக்கும்போது இன்டர்மீடியட் முடிச்சு குவாலிஃபிகேஷன் கையில் ரெடியாக வச்சுருப்பாங்க. So that person can go and join articleship directly. அதனால் வந்து the decision has to be taken at earlier stage. ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நீங்கள் +2 படித்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, நான் வரக்கூடிய எக்ஸாமுக்கு படிக்கிறேன் அப்படின்னு நினச்சி படிக்கக்கூடாது. நான் சிஏ படிக்க போகிறேன், இப்போ நடத்துகிற இந்த சாப்டர் இந்த எக்ஸாம் முக்கியமோ இல்லையோ எனக்கு சிஏக்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சி முதல்ல தரவாக புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு கேள்வி கேட்டாங்க, சிஏ படிக்கிறதுக்கு நல்ல பெஸ்ட் காலேஜ் என்ன கேட்டாங்க. சிஏ படிக்கிறதுக்கு காலேஜே கிடையாது, அந்த மாதிரி இல்லவே இல்லை.
ஆனால் ஒரு சில காலேஜில் சிஏ சப்ஜெக்ட் எடுத்து வச்சு நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, மற்ற ஒரு சில காலேஜஸ் இருக்குது. அதனால் இந்த சிஏக்குன்னு காலேஜ் எதுவும் இல்லை, இது நீங்களாக தான் படிக்கணும். ஸோ கோச்சிங் கிளாஸஸ் இருக்குது, அது நம்ம போய் சேர்ந்து படிக்கலாம். சிஏ இன்ஸ்டியூட் இது நடத்துறது the Institute of Chartered Accountants of இந்தியாங்கிற நிறுவனம். அதோடைய பிரான்ச்லேயும் கோச்சிங் கிளாஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அங்கே வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஸோ இதுக்குன்னு தனியாக காலேஜ் எதுவும் இல்லை.